என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? திமுக அதிமுக தோத்துருச்சு, நாம் தமிழர் கட்சி வென்றுச்சுன்னா பல பேர் செத்துருவான், பல பேர் செத்துருவான். ஒரு 5 நாளாக என்னைய சுற்றியே பேசிட்டு இருக்கிற மாதிரி அப்புறம் காலம்புறம் நம்மளை சுற்றியே பேசிட்டு இருப்பான். கட்சி தொடங்கும் போது சொன்னேன், அரை நூற்றாண்டு காலமாக தமிழக இன அரசியல் வரலாற்றில் கருணாநிதி வாழ்க, கருணாநிதி ஒழிக, இதான் இருந்திருக்கு. இனி நாம் தமிழர் கட்சி வாழ்க, நாம் தமிழர் கட்சி ஒழிக, இதான் அரசியல். நான் எங்கள் ஐயாட்ட பேசிட்டு இருந்தேன், பேர் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். தாத்தாவுடைய தத்துவம் அது தோற்று போனது தானே. தாத்தா தோற்றுருக்கலாம், பேரன் தோக்க மாட்டேன். நான் தோக்கிறதுக்காக நிற்கிறியா சீமான்? தொடங்கிறதுக்காக நிற்கிறேன். தொடங்கி விடுங்கள் என் பெற்றோர்களே, என் உடன் பிறந்தார்களே, நீ என்னை உட்கார வச்சிரு, என்ன பாடு படுத்துறேன்னு மட்டும் பாருவீங்களே, தொலைச்சிருவேன். ஒரு அதிகாரி லஞ்சம் வாங்கினாருன்னா இடை நீக்கம்லாம் கிடையாது, நிரந்தர பணி நீக்கம் அந்த இடத்துல. ஆனால் அவர் லஞ்சம் வாங்குவதற்கான அவசியத்தை நான் உருவாக்க மாட்டேன். உனக்கு என்ன வேலை? பிள்ளை நான் படிக்க வைக்கிறேன், அம்மாவுக்கு முடியல, 1 ரூபா 1 கோடி செலவு அரசு பார்க்குது. வேற அரிசி அரசு விவசாயம் பண்ணுது. இந்த ஏழை பசி எவனுக்கு இல்லை, எல்லாருக்கும் வேலை இருக்கே. எல்லாம் காட்டில் முதலமைச்சர் கரும்பு வெட்டிட்டு இருக்காரு. முதல்ல என்ன பண்ணிருக்காரு? இந்த சாணியை கூட்டிருக்காரு பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க கூட்டிருக்காரு, இந்த வாழைக்கு மண்ணெண்ணச்சிட்டு இருக்காரு பாருங்க. அங்கே என்ன பண்ணிருக்காங்க? 4-5 எம்எல்ஏ கூட கட்டில் உட்காந்து பேசிட்டுக்கிறாரு, பண்ணையில் பேசிட்டுக்கிறாரு. கியூபா நாட்டினுடைய பொருளாதார அமைச்சர் சேகுவேரா கரும்பு ஓட்டினா சீமான் ஓட்டப்படாதா? என்னடா இவங்க பேச்சுக்கு விவசாயி. நான் பிறந்ததிலே விவசாயி தான், பிறந்ததே விவசாயி தான் நான். எங்களுடைய அரசியலை நீங்க கவனிங்க. பேரன்பு கொண்டு பெரும் அக்கறையில் உங்கள் மீது அக்கறையில் நாங்கள் பேசுறதை நீங்க கவனிங்க. இது சரியா இருக்கும், இந்த பிள்ளைகளை நம்பி செய்யலாம் என உங்கள் வாக்குத்தாங்க. ஜெயிக்கிற கட்சிக்கு போடணும் அப்படி சொல்லாதீங்க, அது கேவலம். ஜெயிக்கிற பக்கம் நிற்பவன் அல்ல வீரன், நிக்கிற பக்கத்தை ஜெயிக்க வைப்பவன் தான் வீரன், வெல்ல வைப்பவன் தான் வீரன். சரியானதை வெல்ல வையுங்க, பணத்தை வாங்குங்க. சத்தியம் பண்ணிட்டீங்களா? சத்தியம் பண்ணிட்டீங்களா? தாலியில வாங்கிட்டானப்பா, குலதெய்வத்தில் வாங்கிட்டானப்பா, குழந்தை மேல வாங்கிட்டான். என் நம்ம சோசியக்காரன்ட்ட போங்க, இல்லை நம்ம பூசாரிட்ட கேளுங்க. எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்கு நம்ம நாட்டில், எல்லாத்துக்கும் இருக்கு. அது உங்களுக்கு இந்த தோசை இருக்கு, அங்கே போய் ஒரு வெள்ளியில குத்துவிளக்கு வாங்கி விளக்கேற்றிட்டு வந்துருங்க. இப்படித்தான் இப்படித்தான். நீ போய் கேளு, 1000 ரூபா கொடுத்தானா 5 ரூபா எடு, 5 ரூபா எடு, 5 ரூபாய் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு அப்படி போடு, சாமி படத்துக்கு முன்னாடியே போடு. தேர்தலில் விவசாயிக்கு ஓட்ட போடு, தேர்தல் முடிஞ்சா நான் தூக்கி கோயில் உண்டியலில் போடு, பரிகாரம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு. நல்லவங்க, பாவப்பட்டவங்க, அப்பாவிங்க, நம்மளையே தண்டிக்குது இந்த கொலகாரப்பைய, கொள்ளக்காரப்பையில, திருட்டுப்பையில தண்டிக்காத கடவுள் நம்மளை தண்டிக்க போகுதா? எல்லாம் தெரிஞ்ச கடவுளுக்கு நம்ம ஏழ்மை வறுமை தெரியாதா? இவங்க திருடி சேர்த்த பணத்தை கொண்டாந்து நமக்கு தந்தாங்கன்னு தெரியாதா? தெரியாதா? தமிழர்கள் நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டார்கள். நம்பி நிற்கிற பிள்ளைகளை துரோகம் செய்து வஞ்சித்து வீழ்த்தி விடாதீர்கள். உங்களை நம்பித்தான் இந்த வரலாற்று பெரும்பணி செய்து கொண்டிருக்கிறோம். தமிழர்கள் யார்? உழுது விளைக்கிற காட்டை விற்பான், அடமானம் வைப்பான். கஷ்டப்பட்டு கட்டிய வீட்டை அடமானம் வைப்பான். ஆசைப்பட்டு கட்டி வந்த மனைவியின் தாலியை கூட அடமானம் வைப்பான். ஆனால் தன்மானத்தை தமிழன் ஒருபோதும் அடமானம் வைக்க மாட்டான். நீங்கள் வைக்க மாட்டீர்கள் என்று நான் நம்புறேன். காசு கொடுக்க வந்த சட்டமன்ற உறுப்பினரை அடிச்சு திரத்தி கட்டி சிறை வைத்தார்களே அம்பலமும் அந்த அரியகுளம் கிராமத்து மக்களும், அது போல தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கிராம மக்களும் எழுச்சி உறுகிற காலம் விரைவில் வரும், விரைவில் வரும். நீங்க காசை வாங்கிட்டு மாற்றி போட்டீங்கன்னா, ஐயா சனம் என்னதான் காசு வாங்கினாலும் மாற்றி போட்டுரும்டா, அதனால அந்த குவாட்டர் அந்த காசை வச்சு நம்மளே குவாட்டர் வாங்கி வச்சு போயிடும்டான்னு போயிடுவாங்க. அது இது இவங்க அரசியலை வந்து இங்கே பாருங்க, சாதி, மதம், சாராயம், பணம், திரைக்கவர்ச்சி இப்படி கட்டிருக்காங்க. நாம் அதை இடிச்சுட்டு உண்மை, நேர்மை, தூய்மை, எளிமை என்கிற 4 தூணை வச்சு கட்டிடுறோம், போட்டி போடுறோம். வரலாற்றில், தமிழின வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் காமராஜர் தான் நல்லாட்சி கொடுத்தாருன்னு இருக்கு. காமராஜரா இல்லை அவன் பேரனாங்கிற சண்டையை போடுறோம். அவர் காலத்தில் அவர் சிறந்ததுன்னா நம்ம காலத்தில் நாடு விடுதலை அடைந்த பிறகு திருமணம் பண்ணிக்கொள்வோம் என்று தமிழினத்தின் மிகப்பெரிய தலைவர்கள் தெய்வ திருமகன் ஐயா முத்துராமலிங்க தேவரும் பெருந்தலைவர் காமராஜரும் நினைச்சாங்க. விடுதலை அடைய நாளாயிருச்சு, வயசாயிருச்சு, இனிமே போய் கல்யாணத்தை பண்ணினா கடைசி வரைக்கும் இப்படி இருந்து மக்களுக்கு தொண்டாட்டி விட்டு செத்துருவோம்னு முடிவு பண்ணிட்டாங்க. எப்படி பாரு, ஒருத்தன் பணக்காரன் ஜமீன் இருந்த சொத்தையெல்லாம் ஏழைகளுக்கு எழுதி வச்சுட்டு திருமணம் பண்ணாமல் போயிட்டாரு. ஒருத்தன் ஏழை பாமர மகன், அவன் கடைசி வரைக்கும் இங்கே பாரு, அம்மாவை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சா, முதலமைச்சர் வீட்டில் வச்சா அம்மாவை பார்க்கணும்னு நாலு சொந்தக்காரன் வந்து அந்த டெலிஃபோன் எடுத்து பேசி போடுவான், அலைபேசி எடுத்து பேசி போடுவான். அது அரசாங்க காசு தண்டமாயிரும்ட்டு அம்மாவை கூட்டி இல்லை. இன்னைக்கு குடும்பமே சேர்ந்து கும்மி அடிப்பாங்க. அவன் பேரன், அவன் பேரன், அவன் பேரன், நான் முதலமைச்சருக்கு 3 சொந்த சித்தப்பா மையன், நான் வந்து அவருக்கு பொண்ணு கொடுத்துருக்கேன், நான் அவருக்கு மண் கொடுத்துருக்கேன்னு கிளம்பிடுவான். பல அதிகார மையங்களை நிரூபிக்கிறான். ஒரே ஒரு நாள் வாரத்தில் முட்டை, அதான் அதிகபட்சம் சைவம். அதுவும் அந்த அந்த அடுத்த நாள் அந்த நாள் சாப்பிடும்போது என் நண்பர் வந்து ஒரு முட்டை அவருக்கு வச்சுட்டா அடுத்த வாரம் சைவம் இல்லை, அசைவம் இல்லை, சைவம் தான். ரேஷன் அரிசி ஒரு முதலமைச்சர் சாப்பிட்ருக்காருன்னு நீங்கள் கேட்டிருக்கியா? ஐயா வைரவன் சொல்கிறாரு, எடுத்துக்கொண்டு இந்த கொண்டு போகும்போது மூக்கில் நாத்தடிக்கும், முகம் சுளிக்காமல் சாப்பிடுவார் ஐயா. ஐயா அது எதுக்கு ஐயா நாத்தமாக இருக்கேன், சனம் இதைத்தானப்பா சாப்பிடுது, நம்மளும் அதுதானே சாப்பிடணும்.
எப்படிப்பட்ட தலைவன் வாழ்ந்த நிலம், எப்படிப்பட்ட தலைவன். முன்னாடி போலீஸ் பாதுகாப்புக்கு ஒரு வண்டி ஓடுது, வாங்கி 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 வாங்கி. என்னப்பா சத்தம், நிப்பாட்டு நிப்பாட்டு, ஏ இங்க வாப்பா, நான் செத்தா போயிட்டேன், சங்குதி போயிட்டு இருக்கேன், இங்க வாப்பா. ஐயா பாதுகாப்பு, பாகிஸ்தானுக்குள்ளே போறேன், சொந்த நாட்டில் போறதுக்கு எதுக்குப்பா பாகிஸ்தான், தண்டமா பெட்ரோல் செலவு, போப்பா போலீஸ் ஸ்டேஷன் வண்டியை நிறுத்து. இன்னைக்கு அறிவியல் தொழில்நுட்பம் எல்லாம் வளர்ந்துருச்சு. இந்த திட்டத்தை போட்டோம்னா அரசே எல்லாருக்கும் பகிரி ஒன்று வச்சு அனுப்பிடும். பாரு, 1000 கோடி ஒதுக்கியிருக்கேன் இந்த திட்டத்தில், 500 ரூபாய் வேலை செய்கிறான், ஒரு நாளைக்கு அவனுக்கு 500 ரூபா கூலி. ஐயா இந்த இடத்துல 2 மூட்டை சிமெண்ட்டை திருடிட்டான், திருடிட்டான்னா அவனுக்கு தெரியும். மக்களே நிர்வாகம் செய்வார்கள், வெளிப்படையான நிர்வாகத்தின் மூலமா ஒருத்தனும் தப்பிக்க முடியாது. காவலர்களெல்லாம், போக்குவரத்து காவலெல்லாம் வெயிலில் நிற்க விட மாட்டேன், அப்படி நிற்க வேண்டிய தேவையும் இல்லை. சாலை விதியை 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்புக்குள்ள கற்றுக் கொடுத்துருவேன். நிறுத்தல் குறியீடு, இங்கே நிறுத்தணும், இங்கே போகணும், எல்லாம் கற்றுக் கொடுத்துருவோம். சாலையில் எப்படி பயணிக்கணும், நாட்டின் அடிப்படை சட்டம் தெரியாமல் படிச்சு என்ன பண்ண போற? சாலையின் இருவோரத்தில் கண்ணாடி அறை, குளிரூட்டப்பட்ட அறை, அதே மாதிரி தெருவெங்கும் சிசிடிவி. ஒருத்தன் 60 கிலோமீட்டர்ல பயணிக்கணும்னு நீங்கள் ஒரு வளைவு போட்டிருப்பேன், 60 கிலோமீட்டர் வேகத்தில் தான் நீங்கள் பயணம் செய்ய வேண்டும். சுற்றி கேமரா இருக்கும், தப்பிக்க முடியாது. நீ தான் போனின்னு வச்சுக்க, அந்த இடத்துல பிடிச்சிருவாரு, இங்கேருந்து அடிச்சிருவாரு, இந்த எண்ணு இப்படி வருது இப்படின்னு. ஏன்னா இங்கே சிசிடிவியில் பார்த்தே இருப்பார் போக்குவரத்து காவலர். ஆ ஆ அங்கே வந்தான் டக்குன்னு வந்து கம்மா இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க. அந்த இடத்துல நீங்கள் 65 கிலோமீட்டரில் கடந்திருக்கிறீங்க, நான் இல்லையே. அப்படியா? இது நீங்கள் தானே பாருங்க. ஆமாம், இதுக்கு தண்டா 500, பொய் சொன்னதுக்கு தண்டா 500 போடுங்க. 12 தவறுகளை தான் பொறுப்பேன் இந்த மாதிரி சாலை விதியில். அதுக்கப்புறம் உரிமம் ரத்து செய்யப்படும். லைசன்ஸ் வாங்கிட்டு வண்டியை வீட்டில் விட்டு சூடம் கட்டி சாம்பிராணி விட்டுக்கிட்டு இருப்பா, வண்டி ஓட்டக்கூடாது, கொண்டே விருவேண்டுவேன் உங்களுக்கு. இது என்ன தெரியுமா? கட்டுப்பாடற்ற சுதந்திரமும் சுதந்திரமற்ற கட்டுப்பாடும் வழங்காது. தாயின் பேரன்பு தான் தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம். உன்னை இஷ்டத்துக்கு ஓடு, கஷ்டத்துக்கு போ, ஐயா அவனுக்கு பேசினா ஓட்டு போடாத போ. என்ன இது? உலகின் தலை சிறந்த நாடாக மாற்றி படைப்போம். நம்பிக்கையோடு வாக்குத்தாருங்களே நண்பு மக்களே. நாங்கள் கேட்பது வாக்கல்ல, வருங்கால பிள்ளைகளின் வாழ்க்கை. அவர்களுக்கு செய்கிற பச்சை துரோகமாகிவிடும் நீங்கள் மாறி மாறி இந்த சின்னங்களுக்கு வாக்கு செலுத்துவது. நம்ம அரசு இருக்குல்ல, ஐயா அரசு, எடப்பாடி அரசு, மத்தியில் ஆண்டு அரசு, 8 வழிச்சாலை போடும், 8 வழிச்சாலை போடும், 8 வழிச்சாலை. ஏன் சீக்கிரமா வீட்டுக்கு போயிடலாம். இன்னும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனும் தாமஸ் ஆல்வா எடிசனுமா சிந்திச்சு எதுவும் செய்ய புரியல. ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதே டீசல் பெட்ரோல் கொஞ்சம் மிச்சமாயிரும். எவ்வளவு பெரிய அக்கறை, எவ்வளவு பெரிய வளர்ச்சி. காருக்குள்ள ஏசியை போட்டு கண்ணாடி ஏற்றிக்கிட்டு போனா தண்ணி தாக எடுக்காதா, வயிறு பசிக்காதா? காருக்குள் போறவனை பத்தி கவலைப்படுற, அவனுக்கு சோறு கொடுக்கிறவனை பத்தி நாங்க கவலைப்படுறோம். இதுதான் அங்க இருக்கிற பிரச்சனை. விளை நிலங்களின் வளங்களே மிக குறைவுதான். அந்த நிலங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு ரோடு போடுவது, ஏர்போர்ட் கட்டுவது, தொழிற்சாலை கட்டுவது என்றால், அறிவில் சிறந்த பிள்ளைகள்கிட்ட நான் ஒன்று கேட்கிறேன், மக்கள்கிட்ட கேட்கிறேன், எந்த தொழிற்சாலை அரிசி பருப்பை உற்பத்தி செய்யும்? அது நிலத்தில் தான் விளையணும். அந்த நிலத்தை எடுத்துக்கொண்டால் தொழிற்சாலை கட்டியாச்சு, வேலைக்கு போயாச்சு, சம்பளம் வாங்கியாச்சு, வாங்கி என்ன செய்வீர்கள்? சாப்பிடுவீர்கள். சாப்பாடு எங்கிருந்து வரும்?
இந்த அடிப்படை சிந்தனையற்ற கூட்டத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்வீர்கள்? நான் தொழிற்சாலை கட்டுறேன், உங்க பிள்ளை இந்த தாத்தனின் பேரை நான் கட்டுறேன் தொழிற்சாலை. எப்படி கட்டுறேன்? எப்படி கட்டுறேன் தொழிற்சாலை? 2000 ஏக்கர்ல எள்ளு போடுறா. எள்ளுல இருந்து அரை கிலோமீட்டர் தொழிற்சாலை கட்டுறேன். எள்ளுல இருந்து எண்ணெய் எடுக்கிறது, நல்லெண்ணெய். அதுல இருந்து எள்ளு புண்ணாக்கு, எள்ளு மிட்டாய் புண்ணாக்கு. நான் மாட்டு பண்ணை வச்சிருக்கேன். 2000 ஏக்கர்ல மாட்டு பண்ணை, 1000 2000 மாடு. மாட்டுல இருந்து பால் என் மக்களின் உணவு தேவைக்கு எடுப்பேன். தண்ணி கலக்கிற பால் கிடையாது, தூய பால். இவங்க சோப்பு தண்ணி கண்ட கண்ட கர்மாந்திரத்தை கலந்து. ஒரு தடவை எங்க அப்பாட்ட நான் நம்மாழ்வார்ட்ட கேட்டேன், அப்பா நம்ம பால் குடிக்கலாம்ப்பா, குடிக்கலாமாப்பா? குடிக்கலாம்ப்பா, மாடு எங்கப்பா இருக்குன்னு கேட்டார். எத்தனை கோடி மக்கள் பால் குடிக்கிறா, எவ்வளவு மாடு இருக்குன்னு ஒரு அறிவு இல்லை நமக்கு. என்னத்தை கலந்து கொடுத்தாலும் குடிச்சிட்டு அது பால் மாதிரி இருக்கும். சத்தியமா பால் இல்லை, பால் இல்லை. எப்படி ஆயிடுச்சு பாருங்க. தண்ணீர் கடையில் வாங்கி குடிக்கிறோம். தண்ணீரை சுத்திகரிக்கிற நிறுவனம் வச்சிருக்கிற என் தம்பி ஒருத்தன் என்னோட பயணிச்சிருந்தான், இசாக்குன்னு. அவன் சொல்றான், அண்ணே உங்ககிட்ட உண்மையை சொல்லித்தான் நான், மனிதர்கள் குடிக்கவே முடியாத கூடாத தண்ணியை தானே வித்துக்கிட்டு இருக்கோம்ட்டு கண்ட கண்ட கெமிக்கலை போட்டு சுத்திகரிச்சு தண்ணீர் குடிக்கும் போது ஒரு சக்தி, ஒரு ஆற்றல், ஒரு திறன் மனிதனுக்கு தேவைப்படுது. தாகம் நிற்குமே ஒழிய தண்ணீரால் உனக்கு கிடைக்க வேண்டிய ஆற்றல், அந்த திறன், அந்த சக்தி இருக்காது. இது பிரச்சனை அதுதான். அப்ப நான் என்ன பண்ணுவேன்? 2000 ஏக்கர், 3000 ஏக்கர், 4000 ஏக்கர்னு பண்ணைகளை உருவாக்குவேன். நாட்டுக்கோழியை வளர்ப்பேன். நாட்டுக்கோழி முட்டை கொல்ல விலை, நாட்டுக்கோழி கிடைக்கல, டூப்பு போட்டு பண்ணை கோழி வித்துக்கிட்டு இருக்கான், மூக்கை வெட்டிட்டு சக்கையா தின்னுக்கிட்டு இருக்கு சனா. பட்டுப்பூச்சி வளர்ப்பேன், அரசு பணி. ஆட்டு மாட்டு பண்ணை வைப்பேன். ஆடு கிலோ, ஒரு கிலோ கறி 550 ரூபா. எப்படி நான் வர்றதுக்குள்ள 600 ரூபாய் ஆயிரும். 1000 ரூபா கூட கொண்டு வந்துருவாங்க. அறிவிற் சிறந்த மக்கள், என் அன்பு சொந்தங்கள், ஆழ்ந்து தெளிந்து இந்த தேர்தலை முடிவெடுங்கள். ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று என்ன பண்ணிட போறா சீமான்? அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. ஒன்று ஒன்றாகத்தான் 100, ஒரே நேரத்தில் 100 இல்லை. தனி மரம் தோப்பாகாது சரிதான், தனித்தனி மரங்களெல்லாம் சேர்ந்துதான் தோப்பாகிறது. பெரிய கோட்டை தான், ஆனால் சிறிய ஓட்டையில் ஒரு சாவியை வைத்துத்தான் திறக்கிறான். அப்படி பெரிய கோட்டைக்கான திறவுகோலாக இந்த நாங்குநேரி தொகுதியை என் அன்பு மக்கள் பயன்படுத்துங்க.